மூன்று விடயங்களை இந்த அரச கொள்கையாக எனக்கு மட்டுமல்ல அல்லது ஜனாதிபதிக்கு மட்டுமல்ல இருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் பொதுவாக நாங்கள் பெரியவர்கள் நான் உங்களை கதவைக்கு அரங்க நாட்டிலே வாழக்கூடிய ஒரு இறுதி சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தாமல் ஏனைய அதிகாரிகள் குறைந்து கொண்டு வருகிறார்கள் இன்னும் குறைக்கப்பட வேண்டிய தேவை கணக்க இருக்கின்றது ஆட்சி சற்று வித்தியாசமானதாக எங்களுக்கு ஆரம்ப காலங்களிலே தோட்டம் அளித்துக் கொண்டிருக்கின்றது அழகான நாடு புன்னகைக்கும் மக்கள் என்ற அந்த துணைப் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா கொள்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது ஆகவே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா கொள்கை எனக்கு மட்டுமல்ல அல்லது எனக்கு மட்டுமல்ல இங்கிருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் பொதுவான ஒன்று ஆகவே நாங்கள் மிக உயர்ந்த இடத்திலே உயர்ந்த அதிகாரிகளாக இன்றைய காலகட்டத்திலே உங்களுக்கு தெரியும் எங்களுடைய அரசாங்கம் மாற்றமாகி புதிய அரசாங்கம் பொருட்படுத்திருக்கின்றது முதலிலே ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய அதிபதி ஜனாதிபதி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவருடைய கட்சியை சார்ந்தவர் சார்ந்தவர்கள் பாராளுமன்றத்திலே மிக பெரும்பான்மையான தளத்தோடு ஆட்சியும் அமைக்கப்பட்டிருக்கின்றது ஆகவே இந்த ஆட்சி சற்று வித்தியாசமானதாக எங்களுக்கு ஆரம்ப காலங்களிலே தோற்றம் அளித்து கொண்டிருக்கின்றது அவர்கள் முன்மாதிரியாக செயல்படுகின்றார்கள் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய செயற்பாட்டிலே தன்னுடைய செயற்பாடு கூடாகவே பல்வேறுபட்ட நிதியை இந்த அரசாங்கத்தினுடைய திரைசேரியினுடைய நிதியை செலவழிக்காமல் மிச்சப்படுத்தி வருகின்ற தன்னுடைய செயற்பாட்டுக்கூடாக அது ஒரு முன்மாதிரியான செயற்பாடு ஆகவே அதில் ரெண்டாவதான விடயம் ஊழல் அந்த கிளீன் சுரீலங்க மூன்று விடயங்களை இந்த இன்று அரச கொள்கையாக உண்மையிலே அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் சரி ஒரு அரச கொள்கை பிரகடனத்திலும் சரி நீங்கள் எடுத்து வாசித்தால் தெரியும் மூன்று விடயங்கள் முக்கியமானதாக இருக்கின்றது ஒன்று வந்து வறுமையை ஒழித்தல் ரெண்டாவது டிஜிட்டல் ஸ்ரீலங்கா மூன்றாவது கிளீன் ஸ்ரீலங்கா கிளீன் ஸ்ரீலங்கா என்பது உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய நாட்டை சுத்தமாக வைத்திருத்தல் என்பது மட்டும் பொருளல்ல அது வந்து எத்திகளி அதாவது நெறிமுறை ரீதியாக எங்களுடைய மன ரீதியாக எங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் ரீதியாக சாதாரண பொதுமக்களில் இருந்து உயர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் வரை உறுப்பினர்கள் வரைக்கும் அமைச்சர்கள் வரைக்கும் நெறிமுறை விரளாது வாழ வேண்டும் அதுக்கு வாழ்வதற்கு நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் எங்களை என்றது அது எத்திக்கல் என்ற இதுக்குள்ளே வருகின்றது அதே போன்று எங்களுடைய இந்த என்வரன்மெண்டலி என்பதும் அங்கே வருகின்றது என்வயர்மெண்டலி என்பது நாங்கள் எங்களுடைய நாட்டை சுத்தமாக வைத்திருத்தல் பொலித்தீன் பிளாஸ்டிக் கழிவுகளை புறம்பாகவும் ஏரிய கழிவுகளை புறம்பாகவும் உரிய முறையிலே கழிவுகளை அகற்றி எங்களுடைய சுற்றுச்சூழலை பாதுகாத்து வைத்தல் வெள்ளங்கள் அனர்த்தங்கள் ஏற்படாத வகையிலே கால்வாய்கள் போன்றவற்றை உரிய முறையிலே அமைத்து சரியான திட்டமிடலை மேற்கொண்டு இந்த ஆண்டு இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்திலே இந்த அனர்த்தங்கள் வராமல் குறைக்கின்ற போன்ற பல்வேறுபட்ட விடயங்கள் அதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன இந்த கிளீ கிளீன் ஸ்ரீலங்காவிலே ஆகவே இந்த விடயங்கள் உண்மையிலே கிடைப்பதற்கு மிக சந்தோஷமானதாகவும் அழகானதாகவும் இருக்கின்றது ஆகவே அழகான நாடு புன்னகைக்கும் மக்கள் என்ற உண்மையிலே இந்த அரசாங்கம் ஒரு சற்று வித்தியாசமான முறையிலே நாங்கள் அபிவிருத்தி அடைந்த நாடாக வர வேண்டும் மிக ஏழை மக்களும் முன்னேறிய ஒரு வாழ்க்கையை பெற வேண்டும் என்ற தூய்மையான எண்ணத்தோடு இந்த கொள்கைகளை வகுத்திருக்கிறார்கள் இது இதுக்கு உண்மையிலேயே அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் குறிப்பாக அரசாங்கம் சார்ந்த எம்பிமேரம் ஏனைய அதிகாரிகளும் உண்மையிலேயே தூய்மையானவர்களாக தொடர்ந்து இந்த ஐந்து ஆண்டும் இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது அது எவ்வாறு இருப்பார்களோ இல்லையோ என்பது நாங்கள் போக தான் கேட்டுக்கொள்ள வேண்டும் பார்த்துக்கொள்ள வேண்டும் அப்படி மாறமாக இருந்தால் இலங்கையை எவராலும் காப்பாற்ற முடியாது என்று அந்த செய்தி வேற இந்த இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் தவற விடுவமாக இருந்தால் நாங்களும் உண்மையிலேயே ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரி மாதிரியோ அல்லது வேறு ஏனைய நாடுகள் போன்று ஒரு அபிவிருத்தி அடைந்த நாட்டிலே வாழக்கூடிய ஒரு இறுதி சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தாமல் விடாமல் நாங்கள் எல்லோருமே உயர்ந்த நிலையில் இருக்கின்ற உயர்கல்விகளை பெற்ற அதிகாரிகளாக இருக்கின்ற நாங்கள் அதற்கு பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டு அவர் அவர் இதுவரைக்கும் வேறொரு வைத்தியசாலைக்கு போகின்ற வீதிதான் கிளிநொச்சி மாவட்டத்திலேயே மிக மோசமான வீதியாக இன்னும் புனர புனரமைக்கப்படாத வீதியாக இருக்கின்றது நேற்றைய தினம் முன் முந்தின நேற்று முன்தினம் நாங்கள் அந்த பிரதம செயலாளருக்கு வீதிகள் உரி ஒரு ஏழு எட்டு வீதிகளை நாங்கள் முன்னுரிமைப்படுத்தி அரசாங்க அதிபர் அந்த வீதிகளை புனரமைக்குமாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிதியிலே புனரமைக்குமாறு கோரி கடிதம் அனுப்பியிருந்தோம் அந்த கடிதத்திலும் இந்த மன்னார் புனேரி மன்னார் வீதியிலிருந்து வேரவில் வைத்தியசாலைக்கு செல்கின்ற வேரவில் பொன்னாவளி கிராஞ்சி ப வலைப்பாடு வரைக்கும் செல்கின்ற அந்த வீதியை புனரமைப்பதற்கான வேண்டுகோளை நாங்கள் முதன்மையானதாக போட்டு அனுப்பியிருக்கின்றோம் ஆனால் இதுவரைக்கும் புனரமைக்கப்படாத எங்களுக்கு தெரியும் நீங்கள் வைத்தியர்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பிரைவேட் கிளினிக்கில் போய் ஒரு சேவையை மக்களுக்கு பணத்தை பெற்று செய்யலாமே தவிர உங்களுடைய செயற்பாட்டில் இந்த ஊழல் செயற்பாடு என்பது மிக குறை ஆனால் ஏனைய பல அதிகாரிகள் இன்றும் இந்த பிரச்சனைகள் வந்த பிற்பாடு கூட இன்னும் இந்த மக்களுக்கான சேவையை இது உண்மையான மக்களுக்கான சேவை தான் என்பதை இன்னும் விளங்கிக் கொள்ளாமல் இருக்கின்ற பல அதிகாரிகள் இருக்கிறார்கள் அவர்கள் நினைக்கிறார்கள் நாங்கள் பெரியவர்கள் நான் இவ்வளவு படிச்சுதான் வந்தன கதிரே இவர் என்ன என்ன கேள்வி இருக்கிறது நாங்கள் சரியா தான் செய்வோம் அந்த மாதிரி பாங்கோடு பல அதிகாரிகள் இன்னும் இருக்கிறார்கள் குறைந்து கொண்டு வருகிறார்கள் இன்னும் குறைக்கப்பட வேண்டிய தேவை கணக்கை இருக்கின்றது அந்த அந்த வகைக்குள்ளே நான் நிற்கின்றேன் நீங்கள் அடங்க மாட்டீர்கள் என்று எங்களுடைய உண்மையான விஷயம் நீங்கள் வேண்டுமென்றால் விசாரித்து பார்க்கலாம் நான் இதற்கு முன் கடந்த செப்டம்பரிலிருந்து கிளிநொச்சி மாவட்டத்துக்கு மாற்றலாகி வந்தேன் இதற்கு முன் சுகா வடமாகாண சுகாதார அமைச்சனுடைய திட்டமிடல் பணிப்பாளராக ஏழு வருடங்கள் கடமையாக ஆகவே நாங்கள் எனக்கு அந்த விடயங்கள் தெரியும் நாங்கள் என்பது என்றது ஆனால் நாங்கள் பயோ படிக்கவும் இல்லை அந்த அளவுக்கு வகையில் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கவும் இல்லை ஆகவே நாங்கள் அடுத்தடுத்த ஸ்ட்ரீம்களை தெரிவு செய்துதான் எங்களுடைய ஹல்டிஎஃபென்று அந்த துறை கூடாக உயர்ந்த அதிகாரிகளாக நல்ல சம்பளம் பெறக்கூடிய அதிகாரிகளாக ஒரு வளர்ச்சியை பெற்று வந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம் அவங்களுடைய கடுமையான முயற்சி இந்த துறை விவரமாக இருந்தால் உண்மையிலேயே அந்த உயர்தரத்திலேயே படிக்கின்ற பொழுது எனக்கு ஒன்றுமே வழங்குவதில்லை அந்த சூங்கிலே கூட யாழ்ப்பாணத்திலே இருந்து குமரன் சேருட்டேன் ஏனைய யாழ்ப்பாணத்திலே இருந்து குமரன் சேருட்டேன் ஏனையவர்கள்ட்டேன் சூங்கிலையும் கேட்டு வருகின்ற அந்த சூங்கில் படிக்கின்ற பொழுது மெல்லமா பக்கத்தில் போய் நின்று பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தலையை சுற்றி கொண்டு வர மாதிரி தான் உண்மையில் இவ்வளோ வயசில் கூட அதில் ஒரு சின்ன விஷயத்த கூட எங்களால் விளக்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கின்றது ஆனால் நீங்கள் அந்த உயோதர கல்வியை கேட்டு மெடிசினுக்கு போய் நான் பிறகு உண்மையாக சில வேலைகளில் யோசிக்கிறது இந்த பிள்ளை பாவம் நான் வேறொரு ஸ்ரீமுக்க அவ விரும்பாட்டியும் பரவாயில்ல மாற்றி விட்டுருந்தால் எங்களை மாதிரியே சுகமான கல்வியை கேட்டிருந்தால் பிள்ளை கஷ்டப்படுத்த வேண்டும் உண்மையிலே ஒரு இலக்கமான ஒரு எண்ணம் வெறும் பாரத எனக்கு அந்த கிளாஸ் நடக்கிற நேரம் போய் போயினுட்டு பார்க்கின்ற பொழுது இருந்தாலும் அவருக்கும் அது விருப்பம் என்ற வழியாக அப்படியே போய் கொண்டிருக்கின்றது ஆக அந்த மாதிரியான ஒரு மிக கடினமான எல்லாம் படிப்பு என்ற அந்த வழிகூடாக கடந்து